ஐம்பத்தி ரெண்டு வயசுக்காரரு, எழுபத்தி ரெண்டு வயசுல அவருக்கு மூத்த மகன், ஐம்பத்தி ரெண்டு வயசு அவருக்கு, அவர் மூத்த மகனுக்கு எழுபத்தி ரெண்டு வயசு, அவருடைய கடைசி மகனுக்கு இருபத்தி எட்டு வயசு, மொத்தம் அவருக்கு ஐம்பது பசங்க.
<laughs>
அவங்க அவ்வளவு பேரும் பிள்ளை குட்டிகளோட ஒரே வீட்டில் வாழுகிறார்கள் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப அதிர்ச்சியான தகவல்கள் எல்லாம் அந்த வாரணாசி பட்டியலில் இடம்பெற்றிருந்தது. அதே போல ஒரே பெயர் பல்வேறு வாக்குச்சாவடிகளில் இடம்பெற்றிருப்பது, ஒரே பெயர் பல்வேறு மாநிலங்களில் இடம்பெற்றிருப்பது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாரணாசி தொகுதியில நிறைய அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள். இதை வைத்து பார்க்கும் பொழுதுதான் முதல் சில சுற்றுகள்ல மோடி பின்னடைவை சந்தித்திருந்தார். தேர்தலுக்கு பணம் கொடுத்தார் அப்படின்ற வீடியோ காட்சிகள் வந்து நாற்பத்தி எட்டு நாளைக்கு பிறகு வருகிறது. வந்தா இந்த தேர்தல் ஆணையம் என்ன செய்யும், இந்த நாடாளுமன்றம் என்ன செய்யும், தேர்தலில் வந்து பல்வேறு படுகொலைகளை அரங்கேற்றி இருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வருகிறது. வந்தால் இந்த தேர்தல் ஆணையம் என்ன செய்யும், நாடாளுமன்றம் என்ன செய்யும், கோர்ட் என்ன செய்யும்? இந்த மசோதா என்ன சொல்லுது? ஒரு முதலமைச்சர், அமைச்சர் முப்பது நாட்கள் சிறையில் இருந்தார்கள் என்றால் அவர்கள் ஏதோ ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்படுகிறார்கள். நிரூபிக்க தேவை இருக்கா? இல்ல, நிரூபிக்க தேவையில்லை. விசாரணை நடத்த தேவையில்லை, ஆதாரம் தேவையில்லை. முப்பது நாள் ஏதோ ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு மேல சிறையில் அடைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டில் கைது செய்து விட்டாலே போதும், முப்பத்தி ஓராவது நாள் அவங்க பதவி காலியாகிவிடும். சரி, பதவி காலியானா என்ன ஆகும்? வேற சிஎம் தேர்ந்தெடுப்பாங்க. வேற சிஎம் யாரு தேர்ந்தெடுப்பா? ஆளும் தரப்பு தேர்ந்தெடுப்போம். எலெக்ஷன் கமிஷன் தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி இன்டென்சிவ் ரிவிஷனின் மூலமாக இளைஞர்கள் வாக்குகளை குறிவைத்து வெளியேற்றும், தலித்துகளின் வாக்குகளை குறிவைத்து வெளியேற்றும், இஸ்லாமியர் வாக்குகளை குறிவைத்து வெளியேற்றும், பெண்களின் வாக்குகளை குறிவைத்து வெளியேற்றும். இப்படி டார்கெட்டடா வெளியேற்றுவதன் மூலமாக தேர்தலை யாருக்கு சாதகமாக நடத்த வேண்டுமோ அவர்கள் தீர்மானிக்கின்றபடி நடத்தி கொள்வார்கள். காங்கிரஸ் மட்டும் எதிர்க்கிறது என்கின்ற பிம்பம் உடைந்து பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த முதலமைச்சர்களும் ராகுல் காந்தியினுடைய அந்த votechori, அதாவது வாக்கு திருட்டுக்கு எதிரான பேரணியில் கலந்து கொள்வதற்காக வருகிறார்கள் என்ற தகவல் வருகிறது. கலந்துக்கிறாங்கன்ற தகவல் தான் வருது.
ம்.
அதுக்கே கதறாரு பிரசாந்த் கிஷோர்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் திரு indhirakumartheradi sir தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இந்த தொடர்ந்து இந்த ஓட்சோரிக்கான இந்த விவகாரம் தேசியத்தையே உலுக்கி கொண்டிருக்கிறது. இது வந்து ஏதோ கர்நாடகாவில் உள்ள ஒரு தொகுதியில மட்டும் நடக்க இல்ல, வாரணாசியிலே நம்முடைய பிரதமரனுடைய மோடியினுடைய வெற்றியே வந்து மால் பிராக்டிஸ்ல தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பூதாகரம் வந்து கிளப்பப்பட்டிருக்கக்கூடிய சம்பவங்களை நம்மள பா-, நம்மளால பார்க்க முடிகிறது. வாரணாசியில் இந்த மாதிரி எல்லாம் மால் பிராக்டிஸ் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் தரப்புல வந்து குற்றச்சாட்டுகளை வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு.
இல்ல, காங்கிரஸ் கட்சி வந்து தொடர்ந்து பல்வேறு மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய பூத் லெவல் விவகாரங்களை எடுத்து ஆய்வு செய்து என்னென்ன முறைகேடுகள் நடைபெற்று இருக்கிறது அப்படின்றத ஒன்னொன்னாக வெளியிட்டு வருகிறார்கள். ஏற்கனவே ஓட் ஃபார் Democracy போன்ற அமைப்புகள் இதை வந்து தேர்தல் ஆணையத்துக்கு பெட்டிஷனாகவே அனுப்பியிருந்தாங்க. பட் ஆனா அதுல வராதது காங்கிரஸ் வைத்த குற்றச்சாட்டில் வந்தது என்ன அப்படின்னா, எலக்ட்ரல் ரோல் ப்ரிப்பரேஷன்ல இருந்து வாக்கு பதிவுல இருந்து எப்படி எல்லாம் மேனிப்புலேஷன் நடந்திருக்குது அப்படின்றதுதான். அதுல ஏற்கனவே வந்த பழைய தகவலே வந்து இன்னும் நம்மளால ஜீரணிக்க முடியல. ராஜ்கமல் தாஸ்ன்னு ஒருத்தர், ஐம்பத்தி ரெண்டு வயசுக்காரரு, எழுபத்தி ரெண்டு வயசுல அவருக்கு மூத்த மகன், ஐம்பத்தி ரெண்டு வயசு அவருக்கு, அவர் மூத்த மகனுக்கு எழுபத்தி ரெண்டு வயசு, அவருடைய கடைசி மகனுக்கு இருபத்தி எட்டு வயசு, மொத்தம் அவருக்கு ஐம்பது பசங்க. அவங்க அவ்வளவு பேரும் பிள்ளை குட்டிகளோட ஒரே வீட்டில் வாழுகிறார்கள் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப அதிர்ச்சியான தகவல்கள் எல்லாம் அந்த வாரணாசி பட்டியலில் இடம்பெற்றிருந்தது. அதே போல ஒரே பெயர் பல்வேறு வாக்குச்சாவடிகளில் இடம்பெற்றிருப்பது, ஒரே பெயர் பல்வேறு மாநிலங்களில் இடம்பெற்றிருப்பது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாரணாசி தொகுதியில நிறைய அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள். இதை வைத்து பார்க்கும் பொழுதுதான் முதல் சில சுற்றுகள்ல மோடி பின்னடைவை சந்தித்திருந்தார். அதற்கு பிறகு மாற்றம் நடக்க தொடங்குகிறது. அப்போ இதுல திட்டமிட்ட வகையில முறைகேடுகள் இருக்கா அப்படின்றத காங்கிரஸ் குற்றச்சாட்டை முன்வைக்கிறது. நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு தேர்தல் ஆணையத்திடம் இருக்கிறது. நடந்து முடிந்த தேர்தல், பெட்டி எல்லாம் க்ளோஸ் பண்ணியாச்சு, உங்களுக்கு சந்தேகம் இருந்திருந்தா நீங்க நாற்பத்தெட்டு நாளைக்குள்ள பெட்டியை உடைச்சு காட்ட சொல்லி நீங்க மறுபடியும் வந்து அன்னைக்கே வந்து எலெக்ஷன் பெட்டிஷன் போட்டிருக்கணும். இதை வந்து தேர்தல் ஆணையத்திட்ட கேட்டா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்க வந்து நாற்பத்தெட்டு நாளைக்குள்ள எலெக்ஷன் பெட்டிஷன் போட்டிருக்க வந்திருக்கணும். இப்போ வந்து கேட்டீங்கன்னா அப்படிலாம் சொல்ல முடியாது, the election was conducted fair and square அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு போயிருவாங்க. ஆனா என்ன சிக்கல் வருது அப்படின்னா, இந்த தகவல்கள் எல்லாம் வெளிப்படையாக கொடுக்கப்பட்டு செவன்டீன் சி ஃபார்ம் எல்லா இடத்துலையும் தெளிவா கொடுத்திருக்கிறாங்களா? தமிழ்நாட்டுல திமுக மாதிரியான அதிமுக மாதிரியான பூத் ஏஜென்சிகளை வலுவாக வைத்திருக்கக்கூடிய, தொடர்ந்து அவர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய சில கட்சிகளை தவிர வேறு யாரிடமும் அந்த மாநிலத்தின் மொத்த செவன்டீன் சி படிவமும் கம்பைல்டா கிடையாது. சரி, அந்த செவன்டீன் சியில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நம்பரும் ஃபைனல் ஓட்டர் டர்ன் அவுட் நம்பரும் ஒன்னா இருக்கா அப்படின்னா அதுல வேறுபாடுகள் இருக்கு. சரி, ஓட்டர் டர்ன் அவுட்ல இருக்கிறதும் ஓட் கவுண்டிங்ல இருக்கிறதும் ஒன்னா இருக்கா அப்படின்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு அல்லது டிக்ரீஸ் ஆயிருக்கு. அது எப்படி பதிவு செய்யப்பட்ட ஓட்டு வந்து காணாமல் போகும்? அதை வந்து பத்திரமா தானே பூட்டி வைக்கிறாங்க. அதை டெலிட் பண்றதுக்கான ஆப்ஷனே கிடையாது. டெலிட் பண்றோம் அப்படின்னா மொத்தமா அதுல எவ்வளவு பதிவாயிருக்கோ அவ்வளவையும் டெலிட் பண்ணா மட்டும்தான் டெலிட் ஆகும். அப்ப கூடுதலா ஓட்டு போடுறது அப்படின்னா மிஷின் பூட்டப்பட்ட மிஷின் எப்படி வந்து ஓட் எண்ணிக்கை வந்து அதிகரிக்கிறது? அப்ப யாருமே உள்ள போக முடியாது அப்படின்ற சூழல் இருக்கும் பொழுது, மிஷின் பாதுகாக்கப்பட்ட இடத்துல யாருமே உள்ள போக முடியாதுன்ற சூழல் இருக்கும் போது, அப்ப மிஷினுக்கு உள்ளுக்குள்ள வேற பிரச்சனைகள் இருக்கு. இவ்வளவும் ஒரே லைன்ல கனெக்டடான இஷ்யூ தான். இது எதற்குமே தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க நாற்பத்தெட்டு நாளைக்குள்ள வாங்க, இதையெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு எடுத்துக்கிற கால அவகாசம் ஒண்ணு இருக்குல்ல. சரி, நாற்பத்தெட்டு நாளைக்கு மேல அந்த விஷயத்தை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா எவ்ரி திங் பிகம்ஸ் லெஜிட் அப்படின்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா நாற்பத்தெட்டு நாளை தாண்டிட்டா எல்லாமே சட்டப்பூர்வமாக மாறிவிடுமா? அப்ப முறைகேடை வந்து நாற்பத்தெட்டு நாளைக்கு பிறகு கண்டுபிடிக்க கூடாதா? தேர்தலுக்கு பணம் கொடுத்தார் அப்படின்ற வீடியோ காட்சிகள் வந்து நாற்பத்தெட்டு நாளைக்கு பிறகு வருகிறது. வந்தா இந்த தேர்தல் ஆணையம் என்ன செய்யும்? இந்த நாடாளுமன்றம் என்ன செய்யும்? தேர்தலில் வந்து பல்வேறு படுகொலைகளை அரங்கேற்றி இருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வருகிறது. வந்தால் இந்த தேர்தல் ஆணையம் என்ன செய்யும்? நாடாளுமன்றம் என்ன செய்யும்? கோர்ட் என்ன செய்யும்? அதே போல வாக்காளர் பட்டியலில் பெரிய முறைகேடுகள் நடந்திருக்கிறது என்பதை பிறகு கண்டுபிடித்து வெளியில் கொண்டு வந்தால் தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கணுமா கூடாதா? ஏன் எடுக்க மாட்டேன்னு சொல்லுது? அப்போ இதுக்கு பின்னாடிதான் நம்ம BJP யினுடைய லார்ஜர் அஜெண்டாவை பார்க்க வேண்டியது இருக்கிறது. நம்பர் ஒன், இது எல்லாமே வந்து தனித்தனி இஷ்யூஸ் இல்லை. இன்னைக்கு சமுதாயத்தில் நாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அவ்வளவுமே வந்து ஒன்னோட ஒண்ணு தொடர்புடைய செய்திகள், அடுக்கடுக்கான செய்திகள். நம்பர் ஒன், இவங்க வந்து கடந்த பேரவையில என்ன கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஒரு மசோதா, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மசோதாவை கொண்டு வந்தார்கள். அந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் மசோதால என்ன குறிப்பிடப்பட்டிருந்தது அப்படின்னா, ஒரு அரசாங்கம் ஐந்து ஆண்டுகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படுகின்ற அரசாங்கம் இரண்டு ஆண்டுகளில் மூன்று ஆண்டுகளில் கலைந்து விடுகிறது என்றால், ஒரு அரசாங்கம் ரெண்டு வருஷத்துல கலைஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்து வந்து ஒரு மிட் டேர்ம் எலெக்ஷனோட நடக்கும். அந்த மிட் டேர்ம் எலெக்ஷன் அடுத்த மூணு வருஷத்துக்கு மட்டும்தான் செல்லுபடி ஆகும். அந்த மூணு வருஷத்துல one nation one election law படி அது எக்ஸ்பைரி ஆகி திரும்ப அனைத்து அனைத்து மாநிலங்களுக்கும் பொதுவான ஒரு தேர்தல் நடக்கும். அப்ப இப்போ இருக்கக்கூடிய ஒரு சூழலின்படி ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசானது ரொம்ப எக்ஸ்ட்ரீம் சுச்சுவேஷன்ஸ்ல தான் அந்த ஆட்சியை இழக்க நேரிடுகிறது. அது ரொம்ப வீக்கான கவர்மெண்டா இருந்தாலோ அல்லது ரொம்ப மைனாரிட்டி கவர்மெண்டா இருந்தாலோ அதனுடைய இது குறைகிறது. அப்போ அந்த வீக்னஸை எப்படி மாத்திக்கிறது, அல்லது ஒரு ஸ்ட்ராங்கான கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகுறதை எப்படி உத்தரவாதப்படுத்துறது? வீக்கான கவர்மெண்ட்னா என்ன அவ்வளவு கேவலமா போச்சா? ஏன் வீக்கான கவர்மெண்ட் அமையக்கூடாதா? அது ஜனநாயகத்துல எதுவும் பாசிபிள் இல்லாத ஒண்ணு கிடையாது. அப்ப அதற்கான வாய்ப்புகளை ஏன் அனுமதிக்காம மூணு வருஷத்துல கலையும், ரெண்டு வருஷத்துல கலையும், ஆட்சிக்கு வந்த உடனே கலைஞ்சிரும். அப்போ ஆட்சி நிலைக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கை இல்லாமல், அல்லது ஆட்சி நிலைக்கும் என்கின்ற நோக்கம் இல்லாமல், ஆட்சி கலையும் என்கின்ற உள்நோக்கத்தோடு, ஆட்சியை கலைப்போம் என்கின்ற உள்நோக்கத்தோடு தான் அந்த மசோதால மிட் டேர்ம் எலெக்ஷன் அப்படின்றத ப்ரொபோஸ் பண்றாங்க. சரி, ஆட்சி எப்படி கலையும்? அதெல்லாம் கலையாதுங்க, அதெல்லாம் ஸ்ட்ராங்கா தான் இருப்பாங்க. அஞ்சு வருஷம் அவங்க ஸ்ட்ராங்கா ஆட்சி செய்வாங்க. எந்த கவர்மெண்ட் அப்படி கலையாது. கலைஞ்சாதானே அது பொருந்தும், கலையிலைன்னா பொருந்தாதுல. சரி, ஓகே, கலையிலைன்னா பொருந்தாது, அப்படியே கட் பண்ணுங்க. இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல நூத்தி முப்பதாவது அரசியலமைப்பு, இந்த போன one nation one election bill நூத்தி இருபத்தி ஒன்பதாவது அரசியலமைப்பு சட்ட திருத்த மசோதா, இது நூத்தி முப்பதாவது அரசியலமைப்பு சட்ட திருத்த மசோதா. இந்த மசோதா என்ன சொல்லுது? ஒரு முதலமைச்சர் அமைச்சர் முப்பது நாட்கள் சிறையில் இருந்தார்கள் என்றால் அவர்கள் ஏதோ ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்படுகிறார்கள். நிரூபிக்க தேவை இருக்கா? இல்ல, நிரூபிக்க தேவையில்லை. விசாரணை நடத்த தேவையில்லை, ஆதாரம் தேவையில்லை. முப்பது நாள் ஏதோ ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு மேல சிறையில் அடைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டில் கைது செய்து விட்டாலே போதும், முப்பத்தி ஓராவது நாள் அவங்க பதவி காலியாகிவிடும். சரி, பதவி காலியானா என்ன ஆகும்? வேற சிஎம் தேர்ந்தெடுப்பாங்க. வேற சிஎம் யாரு தேர்ந்தெடுப்பா? ஆளும் தரப்பு தேர்ந்தெடுக்கும். ஆளும் தரப்பு தேர்ந்தெடுக்கின்ற அந்த சிஎம் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். இப்ப இந்த முப்பத்தோரு நாள் உள்ள போனவர் வந்து தன் மீது சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகள் பொய்ன்னு நிரூபிச்சு வெளியே வர்றாரு. ஃபார் எக்ஸாம்பிள், ஜார்க்கண்ட் முதலமைச்சராக இருந்த ஹேமந்த் சோரன் ரிசைன் பண்ணிட்டு ஆஹ் வேறு ஒரு நபரிடம் பதவியை கொடுத்து விட்டு போனார், சிறைக்கு போனார். போனவர் திரும்பவும் குற்றச்சாட்டுகளை உடைத்து விட்டு வெளியே வந்தார். வெளியே வந்ததற்கு பிறகு அந்த பதவி அவரிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். ஒப்படைக்கப்பட்ட ஆனா என்ன நடக்குது அப்படின்னா, இவர் ஒருத்தரை சிஎம் ஆக்கிட்டு போனார் இல்லையா, அவரு கட்சியில் உடைப்பை ஏற்படுத்தி பாஜகவில் போய் சேருகிறார். இது எப்படி பாசிபிள்? இதுக்கான காரணம் என்ன? அப்போ இந்த ஆட்சியை ஸ்திரமில்லாமல் ஆக்குவதற்காக பாஜக ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினர்களை, சட்டமன்ற உறுப்பினர்களை விலைக்கு வாங்குவதை ஒரு ட்ரெண்டாகவே வச்சிருக்குது. அப்போ ஏற்கனவே ஒரு சட்டம் இருக்கு, ரெண்டு வருஷத்துல ஆட்சி கலையுன்ற நம்பிக்கையில. அடுத்து ஆட்சியை எப்படி கலப்போம்? சிஎம் தூக்கி முப்பது நாள் வச்சுட்டு ஆட்சியை கலப்போம். எப்படி கலப்போம்? ஒண்ணு, அதுல இருந்து ஒரு செக்ஷனை உடைச்சு பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிக்க வச்சு நாங்க ஆட்சிக்கு வருவோம். இல்ல அப்படின்னா அந்த செக்ஷனை கலைச்சு விட்டுட்டு தேர்தலையே வந்து மீண்டும் நடத்தி நாங்க எப்படி ஆட்சிக்கு வருவோம்? சரிங்க, தேர்தல்ல அவங்க எப்படி ஜெயிப்பாங்க? ஏற்கனவே வேற கட்சி வேற கட்சி தான் ஆட்சியில இருக்கு, பாஜக ஆட்சியில இல்ல. பிறகு எப்படி பாஜக ஜெயிக்கும் அப்படின்னா அங்கதான் எலெக்ஷன் கமிஷன் உள்ள வரும். எலெக்ஷன் கமிஷன் தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி இன்டென்சிவ் ரிவிஷனின் மூலமாக இளைஞர்கள் வாக்குகளை குறிவைத்து வெளியேற்றும், தலித்துகளின் வாக்குகளை குறிவைத்து வெளியேற்றும், இஸ்லாமியர் வாக்குகளை குறிவைத்து வெளியேற்றும், பெண்களின் வாக்குகளை குறிவைத்து வெளியேற்றும். இப்படி டார்கெட்டடா வெளியேற்றுவதன் மூலமாக தேர்தலை யாருக்கு சாதகமாக நடத்த வேண்டுமோ அவர்கள் தீர்மானிக்கின்றபடி நடத்தி கொள்வார்கள். அப்படி தீர்மானித்து நடத்தியதற்கு பிறகு என்ன நடக்கும் அப்படின்றது இன்னொரு பக்கம். இப்ப இதையெல்லாம் யாராவது வெளியில் உடைத்து பேசுகிறார்கள், இதுல யாராவது குற்றச்சாட்டை கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா அவங்க மேல செடிஷன் சார்ஜ் போடுவோம், பிஎன்எஸ் ஒன் பிப்டி டூவை பயன்படுத்துவோம். ஏற்கனவே ஐபிசி ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏவை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு உச்சநீதிமன்றத்தின் வழிகாட்டுதல் இருக்கு. அதையெல்லாம் மீறி இப்ப நாங்க பிஎன்எஸ் ஒன் பிப்டி டூன்னு அதை மாத்திட்டோம். இனி ஊப்பா தேவையில்லை, என்ஐஏ தேவையில்லை, just B N S one fifty two ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த கம்ப்ளைண்ட்டை பதிவு பண்ணி நாங்க அதை நடத்திட முடியும். அப்போ இவ்வளவும் ஒரே டிசைனுக்குள்ள வந்து இருக்கிறது. அப்ப இங்க இந்த இடத்துல இந்த ஆட்சியை கலைப்பதற்கோ அல்லது வந்து புதிய ஆட்சியை நிறுவுவதற்கோ வேற யாரு யாருடைய உதவி தேவைப்படுது அப்படின்னா கவர்னருடைய உதவி தேவைப்படுகிறது.
ஹேமந்த் சோரனுக்கு எதிராக சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை வந்து பிரித்து கொண்டு வந்து புதிய ஆட்சியை நிறுவுவதற்கான அறிக்கையெல்லாம் யாரு கொடுப்பா அப்படின்னா இவர் கொடுப்பார், ஆளுநர் கொடுப்பார். அவர் தான் அழைப்பு கொடுப்பார். அதனாலதான் ஆளுநருக்கு அதிகாரம் இருக்கு, ஆளுநருக்கு அதிகாரம் இருக்கு, ஆளுநருக்கு அதிகாரம் இருக்குன்னு உச்ச நீதிமன்றத்துல அழுத்தமாக வாதிட்டு கொண்டிருக்கிறது இந்த பாஜக அரசு. அப்போ இது எல்லாமே ஒன்னோட ஒண்ணு இன்டர் கனெக்டடான இஷ்யூ தான். இது எதுவுமே தனிப்பட்ட விவகாரம் கிடையாது. இப்ப ராகுல் காந்தி இந்த டாட்ஸை கனெக்ட் பண்ணிட்டாரு. ராகுல் காந்தி கனெக்ட் பண்ண பிறகு இந்த டாட்ஸை எப்படி நம்ம மறைச்சு வைக்கிறது? இந்த கோலத்துல வந்து எட்டு புள்ளி கோலம், பதினாறு புள்ளி கோலம், முப்பத்தெட்டு புள்ளி கோலம்னு வச்சு சுத்துற மாதிரி சுத்திக்கிட்டு இருந்ததை கோலத்தை போட்டு காட்டிட்டார் ராகுல் காந்தி. இந்த கோலம் இதுதான் அப்படின்றத போட்டு காட்டிட்டாரு. பாஜகவால அதை பொறுத்து கொள்ள முடியல. இப்ப பாஜகவை காங்கிரஸ் மட்டும் எதிர்க்கிறது என்கின்ற பிம்பம் உடைந்து பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த முதலமைச்சர்களும் ராகுல் காந்தியினுடைய அந்த votechori, அதாவது வாக்கு திருட்டுக்கு எதிரான பேரணியில் கலந்து கொள்வதற்காக வருகிறார்கள் என்ற தகவல் வருகிறது. கலந்துக்கிறாங்கன்ற தகவல் தான் வருது.
ம்.
அதுக்கே கதறாரு பிரசாந்த் கிஷோர்.
ம். சார், இப்போ அ நீங்க பல விஷயங்கள மேற்கோள் காட்டுனீங்க. இந்த வாக்கு திருட்டு சம்பந்தமாகவும் சரி, இந்த எலக்ஷன் நடக்கும் நடைமுறையில இருக்கக்கூடிய முறைகேடுகளும் சரி, தனித்தனியா பார்க்க முடியாது. அது ஒண்ணு ஒன்று ஒண்ணு ஒன்று வந்து பின்னி பிணைந்ததாக இருக்கிறது. அந்த மால் ஃபங்ஷனிங் வந்து திட்டமிட திட்டமிடப்பட்டு இந்த ஒன் நேஷன் ஒன் எலக்ஷன்ல இருந்து எல்லாவற்றையும் வந்து அவர்கள் வந்து ஒரு ஸ்ட்ரக்சரா வந்து இந்த இத செய்றாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த, ஒரு அபாயகரமான விஷயத்த வந்து நீங்க மேற்கோள் காட்டுனீங்க. இப்போ இது இது அப்போ இது வந்து நம்ம தனிப்பட்ட ரீதியா நம்ம பார்க்க முடியாது. இப்ப நீங்க உதாரணத்துக்கு இப்ப வாரணாசியில இப்போ ஒரு மால் பிராக்டிஸ் நடக்குதுன்னா, அது வந்து ஏதோ ஒரு எக்ஸப்ஷனலா ஏதோ ஒரு சில தவறுகள் நடந்திருக்கும், நம்ம பார்க்க முடியாது. அப்ப திட்டமிடப்பட்டு இவைகள் எல்லாம் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவிலேயும் நடந்திருக்கிறது. இனியும் அவர்கள் அந்த ஒன் நேஷன் ஒன் எலக்ஷன் நோக்கி மூவிங் டுவர்ட்ஸ் அவர்கள் செல்லுகிறார் என்று சொன்னால், அந்த மால் பிராக்டிஸினுடைய நீட்சியா தான் அதையும் பார்க்க வேண்டியது இருக்கா?
ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்ன்றது வந்து ஒரு சிங்கிள் மால் பிராக்டிஸாக மாறிடும். இப்ப எலக்ட்ரல் ரோல் ப்ரிப்பரேஷன் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் மாநில அளவில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு கூட அதுல இப்ப பிஎல்ஓ அப்படின்ற அதிகாரிகள் வந்து மாநில அதிகாரியாக இருப்பார். அந்த மாநில அதிகாரி வந்து கீழே இருக்கக்கூடிய பூத் ஏஜென்சியினுடைய கருத்துக்களை கேட்பார். ஆனா ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் வரும் பொழுது ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனுடைய இண்டிபெண்டன்ஸ் என்ன? ஏற்கனவே ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் எதுக்கு இருக்கிறது அப்படின்றதே தெரியல.
ம்.
எல்லாத்தையும் ஒன்றிய தேர்தல் ஆணையமே முழு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது. உள்ளாட்சி தேர்தல் நடத்துறதை தவிர வேற எதுக்குமே தேவையில்லை அப்படின்னா நீங்க எதுக்கு மாநில தேர்தல் ஆணையமா இருக்கணும்? உள்ளூர் தேர்தல் ஆணையமாக, உள்ளாட்சி தேர்தல் ஆணையமாக இருந்துட்டு போயிடலாமே. அப்போ இந்த ரோல் ப்ரிப்பரேஷன் அப்படின்றதுல இருந்து கடைசியாக நடவடிக்கை எடுப்பது வரைக்கும் ஏதாவது ஒரு இடத்தில் இந்தியாவில் பாஜகவை சேர்ந்தவர் மத வெறுப்பு பிரச்சாரம் செய்தார் என்று அவரை டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்கிறாங்களா? கிடையாது. கேட்டா என்ன சொல்லுவாங்க? அவங்க தன்னுடைய மதத்தை முன்வைத்து பிரச்சாரம் செய்தார்கள், அதில் ஒன்றும் தவறில்லைன்னு உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பை கொண்டு வந்து காட்டுவார்கள். உச்சநீதிமன்றம் ஏன் அந்த தீர்ப்பை கொடுக்குது? அது நம்ம எல்லாருக்கும் பல்வேறு விவகாரங்கள்ல அம்பலப்பட்ட விஷயம்தான், எதுல எந்த மாதிரி முடிவெடுக்கிறாங்க அப்படின்றது. அப்போ இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படின்ற அஜெண்டா வந்து லார்ஜர் அஜெண்டா. கடைசியா சுதந்திர தின விழாவில் குடியே கொடியேற்றி வைக்கும் போது கூட பிரதமர் மோடி அந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனை பத்தி எல்லாம் பேசி இருக்கிறார். அந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனை பத்தி பேசின அதே பேச்சில் தான் ஆர் எஸ் எஸ் இந்த நாட்டுக்கு எவ்வளவு உழைத்த இயக்கம் தெரியுமா, அந்த இயக்கத்தினுடைய அர்ப்பணிப்பு தெரியுமா, சியாமா பிரசாத் முகர்ஜி தெரியுமா, சியாமா பிரசாத் முகர்ஜியை பற்றி அவ்வளவு நேரம் பேசுகிறார். அம்பேத்கரை பற்றி ஒரு ஐந்து நிமிடம் பேசுவதற்கு நூத்தி அஞ்சு நிமிஷத்துல அண்ணல் அம்பேத்கரை பற்றி பேசுவதற்கு ஐந்து நிமிடம் இல்லை. போற போக்குல ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போகிறாரே தவிர ஒரு ஐந்து நிமிடங்கள் அவரை பற்றி பேசுவதற்கு இது இல்ல. நேரு பத்தி பேச வேண்டாம், காந்தியை பத்தி பேச வேண்டியது தானே, ஏன் பேசல? அப்போ அவங்களுக்கு ஒரு திட்டவட்டமான அஜெண்டா இருக்கிறது. அது இந்து ராஷ்டிரத்தை நிறுவுவது. இந்த இந்து ராஷ்டிரம் என்பதை நிறுவுவதற்கு அவங்க வந்து இதை ஹிந்து ராஷ்டிரா அப்படின்ற பெயரை அறிவிக்க மாட்டாங்க. மாறாக அவர்கள் அறிவிக்க போகின்ற பெயர் பாரதம். அது ஏற்கனவே நடந்து விட்டது. பாரதம் என்பதற்கான அர்த்தம் என்ன அப்படின்னு கோல்வால்கர் தன்னுடைய புத்தகத்தில் எழுதுகிறார். பாரதம் என்றது பாரதிகள் வாழக்கூடிய நாடு. பாரதி, ஒரு பாரதி என்பவர் இந்து, அந்த இந்துக்கள் வாழக்கூடிய நாட்டிற்கு பெயர் பாரதம் அப்படின்றாங்க. அதன் அடிப்படையில இது இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ வாழ்வதற்கு தகுதி இல்லாத நாடு என்பதுதான் அவர்களுடைய கண்ணோட்டமே. ரெண்டாவது, பிரதமர் மோடி சுதந்திர தின விழாவில் பேசும்போது மிஷன் சுதர்சன் சக்ரா அப்படின்னு சொல்லி பேசினாரு. சுதர்சன் சக்ரா மிஷன் எதுக்கு அப்படின்னா, அந்நிய நாட்டு படையெடுப்புகளிலிருந்து நம்மை பெரிய அளவில் காப்பதற்கான ஊடுருவல்காரர்கள், அந்நிய நாட்டு படையெடுப்பாளர்கள் அனைவரையும் தடுப்பதற்கு ஒரு பெரிய ப்ரொடெக்ஷன் மிஷனை வந்து கிரியேட் பண்ண போறதா ஆஹ் சொல்லி இருக்கிறாங்க.
ஊடுருவல்காரர்கள்.
அந்த பெரிய சுதர்சன சக்கரம்னு பேர் வைக்கிறதுக்கு அர்த்தம் என்ன? அவரே சொல்றாரு, ஆஹ் பகலை இரவாக்கி அர்ஜுனரை வதம் செய்ய வைத்தது. யார? தன்னுடைய சகோதரர்களைத்தானே அர்ஜுனர் கொன்னாரு அந்த கதையின்படியே. அப்ப இங்க சகோதர யுத்தத்தை தூண்டுவதற்காகத்தான் இந்த மிஷன் சுதர்சன் சக்கராவா? அப்ப இவ்வளவு கேள்விகள் எழுவதற்கு காரணம் பிரதமர் மோடியினுடைய நடத்தை. அவருடைய நடத்தை என்பது அவருடைய தனிப்பட்ட நடத்தை அல்ல, பிரதமராக அவருடைய நடத்தை, ஒரு பிரச்சாரகராக அவருடைய நடத்தை, ஒரு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக அவருடைய நடத்தை, அவருடைய வெற்றியின் நடத்தை என்று அவ்வளவு நடத்தைகளிலும் சந்தேகம் இருக்கிறது. இந்த நடத்தைகளை எல்லாம் பார்த்து கொண்டு உச்ச நீதிமன்றம் சும்மா இருக்கும், தேர்தல் ஆணையம் சும்மா இருக்கும், பத்திரிகையாளர்கள் சும்மா இருக்க வேண்டும் என்று நிர்பந்தம் உருவாக்கப்படும். அரசியல் கட்சிகளும் நீங்க வெளியில இதை பேசாதீங்க, எதுவா இருந்தாலும் கோர்ட்டுக்கு வாங்க, எதுவா இருந்தாலும் நாடாளுமன்றத்துக்குள்ள பேசுங்க. ஏன் நாடாளுமன்றத்துக்கு உள்ள பேச சொல்லி ஒரு நீதிபதி அந்த துடி துடிக்கிறாரு? நாடாளுமன்றத்துக்கு உள்ள நீங்க பேசுனீங்கன்னா உங்க மூஞ்சியவே நாங்க காட்ட மாட்டோம், ஓம் பிர்லா மூஞ்சியை காட்டுவோம், பிரதமர் மோடி மூஞ்சியை காட்டுவோம், நீங்க பேசுறத பாதியில கட் பண்ணிடுவோம், டிரான்ஸ்லேஷன் வசதி ஒழுங்கா கொடுக்க மாட்டோம், இவ்வளவு பண்ண முடியும். நீங்க ரோட்டுக்கு போய் பேசுனீங்கன்னா எல்லாருக்கும் புரியுற மாதிரி பேசிடுவீங்க, உங்க மூஞ்சியை காட்டிடுவாங்க, அப்புறம் எப்படி நாங்க மோடியை காப்பாத்துறது அப்படின்னு பதற்றத்தை வெளிப்படுத்துகிறார்கள். அப்ப இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய ஒரே அஜெண்டா இது இந்து ராஷ்டிராவாக மாற்றி அமைப்பதற்கான ஒரு திட்டமிடல் தான். அந்த திசையை நோக்கித்தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது. ராகுல் அதற்கு வேட்டு வைத்திருக்கிறார். முதலமைச்சர் ஸ்டாலின், பினராயி விஜயன் உள்ளிட்ட பல்வேறு தலைவர்கள் இதில் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வருகிற இருபத்தி ஏழாம் தேதி பீகாருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் நேரில் போகவிருக்கிறார். அது ரொம்ப முக்கியமான என்ன மாற்றத்தை ஏற்படுத்தும்னு பிரசாந்த் கிஷோர் கேட்கிறார்.
இது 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 ஆமா சார். ரொம்ப தெளிவா எங்க நேயர்களுக்கு வந்து அந்த பின்னணி அரசியல விளக்குனீங்க. ரொம்ப நன்றி சார்.